ஆவடி அருகே நடைபெற்ற பெருமாள் கோவில் குடமுழுக்கு விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபட்டனர். சென்னை ஆவடி அருகே கொள்ளுமேடு பகுதியில் அமைந்துள்ள வரதராஜ பெருமாள் கோவிலில் சீரமைப்பு பணிகள் நிறைவடைந்த நிலையில் குடமுழுக்கு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு பூசைகளுக்கு பின் பக்தர்களின் கோவிந்தா முழக்கத்துடன் கோவில் கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டது. இதனிடையே பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அலகு குத்தியும் காவடி எடுத்தும் பால்குடம் சுமந்து வந்தும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்நிலையில் உதகை அருகே உள்ள பொக்காபுரம் மாரியம்மன் கோவில் திருவிழாவையொட்டி நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரம் தலையில் கரகங்களை சுமந்து வந்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்றிரவு நடைபெறவுள்ளது.